உறவுகளே பாருங்கள், உங்களுக்காக தான் செய்கிறேன். இது எதுக்காக செய்கிறேன்னு நான் ஏற்கனவே வீட்டில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், ஜெத்தாவில் வாழும் சப்ஸ்கிரைபர்களுக்காக இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த ஊறுகாய் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அவங்க என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்குறவங்க கமெண்டில் அவங்களுடைய ஃபோன் நம்பரை கண்டிப்பாக கொடுங்க. நானே கொண்டு வந்து கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜித்தாவில் உள்ளவங்க மட்டும்தான், அதை குறிப்பாக சொல்லிடுறேன். வா, என்ன கலரு சாப்பிட்ற லெவலுக்கு வந்துருச்சு. இப்போ சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனால் இது வந்து எப்போ சாப்பிடணும்னா இன்னொரு பத்து பாஞ்சு நாள் ஆகும். இன்றைக்கி என்னென்னா, ஜித்தாவில் உள்ள சப்ஸ்கிரைபர்களுக்காக மாங்காய் ஊறுகாய் போட்டு கொடுப்போம் அப்படின்னு ஒரு பிளானு. நம்ம தலைக்கு மேலே தொங்கிட்டு இருக்கு மாங்காய், தெரியுதா? ஆ அவங்களுக்காக தான் மாங்காய் பறிக்க வந்திருக்கோம். மாஷால்லா வேறு லெவலில் இருக்குது மாங்காய். இது அரபு நாடா இல்லை நம்ம வேறு இந்தியாவா அப்படின்னு தெரியல. என் தலைக்கு மேலே தொங்குது பாருங்க, தெரியுதா மாங்காய்? இன்ஷால்லா அப்படியே உங்களுக்கு உரலை காட்டுறேன். இன்னொன்று என்னென்னா, இது ஜித்தாவில் உள்ள ஒரு மக்கள் மட்டும்தான் இந்த ஊறுகாய் போட போகிறோம். ஊறுகாய் போட்டு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் நம்ம சப்ளை பண்ணுவோம் இன்ஷால்லா. ஃப்ரீ தான், காசு கிடையாது. க எதுக்காக நம்ம சப்ளை பண்ணுறோம், அடுத்தடுத்து நம்ம வீடியோ போடையில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். இன்னொன்று என்னென்னா, இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்த்துருக்கணும். அது இல்லாமல் அந்த கமெண்டில் அவங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுக்கணும். அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஊறுகாய் சப்ளை பண்ணுவேன். ஓகேயா? இப்போ நம்ம மாங்காய் பறிப்போம். தெரியுதா மாங்காய்? இது வந்து நம்ம ஊரில் இல்லை, இது அரபு நாட்டில் கொத்து கொத்தா மாஷா அல்லா மாஷா அல்லா கொத்து கொத்தா தொங்குது பாருங்க. வாரே வா. இது வந்து நான் நான் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க வீடு. ஆமாம், அதனால தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஓ my God, எப்படி தொங்குது பாருங்க. ஷே, இதை நம்ம பறிக்க போகிறோம். பறித்து தான் ஊறுகாய் போட போகிறோம். நிறையா இருக்குது மாங்காய், உள்ளுக்குள்ளெல்லாம் இருக்குது. ஓகேயா அன்புறவுகளே, இப்போ நம்ம இந்த மாங்காய் பறிக்க போகிறோம். பர்மிஷன் கேட்டு கொடுத்தாச்சு, அவர் தான் கொடுத்தாரு. மாங்காய் பறிக்க போகிறோம் இப்போ. சுக்ரன் சுக்ரன், மாஷா அல்லா மாஷா அல்லா. பறிச்சிட்டோம், மாங்காய் பறிச்சிட்டோம். மாங்காய் கிடக்கு பாருங்க. மாஷா அல்லா. ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு. சுக்ரன் யாஹோய் சுக்ரன். மாஷா அல்லா. மாங்காய் பறிச்சிட்டோம். மாங்காய் ரெண்டு கிலோ நம்ம அளவு வச்சு எடுத்துக்கிட்டோம். ரெண்டு கிலோ மாங்காய். மாங்காய் கழுவி தொடச்சி எடுத்துக்கணும். ஏன்னா இந்த மாங்காய் வந்து லாங் லைஃப் வரணும். எத்தனை வருஷம் மாதம் வேணாலும் வச்சுக்கலாம் அந்த மாங்காயை. அதுக்காக தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சிடணும். இதை தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் மாங்காய் நீண்ட லாங் லாங் லைஃப் வரும். எல்லா மாங்காயும் சும்மா ஜம்முன்னு அழகாக ஒரு பொட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ மாங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணுவோம். கட்டிங் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணணும். காரணம் என்னென்னா, சின்ன சின்னதாக கட் பண்ணால் தான் நிறையா பேர் கொடுக்கணும். மாஷால்லா மாஷால்லா, எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து புளிப்பு மாங்காய். அப்படியே கஞ்சிக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோம்னா வா வா வா. இதே மாதிரியே எல்லா மாங்காயும் புடிச்சு புடிச்சா வெட்டிக்குவோம். இந்த மாங்கொட்டை மாங்கொட்டை இப்போ கடிச்சு திங்க போகிறோம். வெட்டிக்கிட்டு இருக்கையில மாங்காய் பெரும்பாலும் நான் சாப்பிட மாட்டேன். வெட்டிக்கிட்டு இருக்கையில எச்சி ஊற ஆரம்பிச்சிருச்சு. அப்படிதான் இருக்கு. ம் செம்ம புளிப்பு. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, மாங்காய் இருக்குல்ல, இதை வந்து பாக்கியெல்லாம் வெட்டிட்டோம் வெட்டிட்டோம் எல்லாத்தையும் வெட்டிட்டோம். சீச்சு போட்டோம்னா மாங்காய் தொக்கு இருக்கு பார்த்தீங்களா, கெட்டியாக கிரேவின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு ஐட்டம் கிடைக்கும் இதில். அதுக்காக தான் கொஞ்சம் சீச்சு போடுறது. நம்ம இப்போ இதை இதில் சேர்த்துக்குவோம். ஓகேயா? இதை சேர்த்து இது மாங்காய் ரெடி. நம்மளுடைய அவனில் இருக்கட்டும், சூரிய ஒளியில் வச்சுருக்கோம். இதை சூரிய ஒளி எதுக்குள்ளே வச்சுருக்கோம்? காருக்குள்ளே வச்சுருக்கோம். கொஞ்சம் அந்த லெவலில் நீர் கண்டென்ட்டெல்லாம் வெளியேறான். பார்த்தா ஒரு வழியாக மாங்காயை வெட்டியாச்சு. மாங்காயை வெட்டி வெயிலில் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு காய வச்சுருக்கோம். ஓகேயா? இப்போ நம்ம இந்த மசாலா, அதுக்கு என்னென்ன மசாலா தேவை, எவ்வளவு தேவை அப்படின்னு அக்யூரேட்டாக சொல்கிறேன். வாங்க இப்போ நம்ம மசாலாவை ரெடி பண்ணுவோம். அடுத்து கடுகு அரைக்க போகிறோம். நம்ம எதுக்கு இப்படி வாங்கினோம்னா, நம்மக்கிட்ட இடம் இல்லை, இடம் மிஷின் இல்லை அப்படிங்கிறனால நம்ம எடையாகவே வாங்கிட்டோம். ஓகேயா? நமக்கு தேவை கடுகு ஒரு முந்நூறு கிராம் தேவை கடுகு. அதனால் இரநூத்தி எண்பத்தெட்டு கிராம் இருக்குது. ஒரு கிலோவுக்கு நீங்கள் மாங்கானா நூற்றம்பது கிராம் போடுவோம், கடுகு சரியாக வரும். ஒரு கிலோ மாங்காவுக்கு நூற்றம்பது கிராம் கடுகு சரியாக வரும். கடுகை அரைச்சதை கொட்டிக்கிறோம்.
நெய்ஸ் அரைக்கலை, சரி கல்லுப்பு தான் யூஸ் யூஸ் பண்ணுறோம். கல்லுப்பையும் கொஞ்சம் தூளை நுணுக்கி இதில் நம்ம ஆட் பண்ணிக்குவோம். ஓகேயா? கல்லுப்பு ஊர்லேருந்து அரைச்சி வந்த ஸ்பெஷல் மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி இது. இதையும் நம்ம இதில் சேர்த்துக்குவோம். இப்போ வெந்தய பொடியும் இதில் சேர்த்துக்குவோம். வெந்தயம் ரொம்ப சேர்க்கலை, கொஞ்சம் தான் சேர்த்துருக்கு. வெந்தயத்தை ரொம்ப சேர்த்தா கசந்துடும். ஓகேயா? இதை துறக்கையிலே பயமாக இருக்குதே அப்பா, இதை துறக்கையிலே சரியான காட்டம். அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்குவோம். இது வந்து டேஸ்ட்டு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் அடிஷ்னலாக சேர்க்குறதுக்கு ஒரு இரநூறு கிராம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பூண்டு போடலாம், பச்சை மிளகாய் போடலாம். இது அப்படி இந்த உப்புலையும் மாங்காலையும் இத்து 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 அப்படி வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. மஞ்சள் பொடி சும்மா தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டால் போதும். மற்ற பொடிக்கு அளவுக்கு மாதிரி கிடையாது. மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு போட்டால் போதும் மஞ்சள் பொடி. அதனால் இப்போ எல்லா பொடியும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம். உப்பு, கடுகு பொடி, வெந்தய பொடி, எல்லா பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம லேயர் ரெடி பண்ண போகிறோம். மாங்காய் தொக்கு ஒரு லேயரு, மசாலா ஒரு லேயரு, அப்படி ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் மாங்காய் ஒரு லேயர் ரெடி பண்ணியாச்சு. இந்த லேயர் முடிஞ்ச கையோட இப்போ வந்து மசாலா பொடி போட போகிறோம். நாலு அஞ்சு ஓகே, மசாலா போட்டோம். இதுக்கப்புறம் அடுத்த லேயர் ரெடி பண்ணுறோம். என்னன்னா சுத்தமா இப்போ இதோட என்ன பண்ண போகிறோம்னா, ஏற்கனவே சொன்னேன் பூண்டு எடுத்து வச்சுருக்கோம்னு. பூண்டு ப்ளஸ் மாங்கொட்டை, நமக்கு ரொம்ப பிடிச்சது மாங்கொட்டை தான் மாங்காயிலேயே. அதையும் சேர்த்துக்க போகணும். இப்போ சேர்த்துக்கிட்டு அதுக்கு மேலே இந்த லேயர் அப்படியே அப்ளை பண்ண போகிறோம். அந்த ஒரு பொருள் போடலன்னு சொன்னேன்ல, அதான் இந்த பொருள் நல்லெண்ணெய். கம்பெனி பொருள் நோ ப்ராப்ளம், தெரிஞ்சாலும் பரவாயில்ல. நம்ம நல்லெண்ணெய் வெர்ஜின் நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கோம், நல்ல குவாலிட்டியாக இருக்கணுங்கிறதுக்காக. இப்போ நல்லெண்ணெய் வந்து நம்ம ஒரு லிட்டர் எடுத்திருக்கோம். ஓகேயா? நம்ம இந்த ஊறுகாய் பொறுத்தளவில் நல்லெண்ணெய்லேயும் செய்யணும். அப்போ தான் அதனுடைய குவாலிட்டி நல்ல குவாலிட்டி கிடைக்கும்.
கண்டிப்பாக இது வந்து அலுமினிய பாத்திரத்தில் செய்யக்கூடாது. ஓகேயா? ஒன்று. இன்னொன்று, கண்டிப்பாக சில்வர் பாத்திரத்தில் செய்யக்கூடாது. ஊறுகாய்க்கு ரெண்டும் பெரிய எதிரி. அரிச்சிடும், அது இல்லாமல் டேஸ்ட் இருக்காது, அது நல்லா இருக்காது, பாத்திரத்தையும் அப்படியே அரிச்சிடும். அதுக்காக பிளாஸ்டிக் பாத்திரத்தில் ஊற வச்சுக்கோங்க, அல்லது பெரிய கண்ணாடி பாத்திரம் இருந்தால் கண்ணாடி பாத்திரத்தில் ஊற வைங்க. இதை ஸ்டோர் பண்ணுற கண்டெய்னர் கண்டிப்பாக கண்ணாடியில் இருக்கணும். ஓகேயா? மாஷா அல்லாஹ், அந்த நல்லெண்ணெயும் அந்த கடுகு வாசனை இப்போவே மணக்குது. ஓகேயா? இது அப்படியே நம்ம ஒரு பிளேட்டு போட்டு மூடி ஒரு மூணு நாளைக்கு தொந்தரவு இல்லாமல் வச்சிடணும். கடைசியாக ஒரு கிண்டு கிண்டி விட்ருவோம். உறவுகளே பாருங்கள், உங்களுக்காக தான் செய்கிறேன். இது எதுக்காக செய்கிறேன்னு நான் ஏற்கனவே வீட்டில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். இன்ஷால்லா இன்னும் ஒரு இருபது நாள் இது நல்லா ஊறி இது வந்து ஊறுகாயாக வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர், ஜெத்தாவில் வாழும் சப்ஸ்கிரைபர்களுக்காக இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த ஊறுகாய் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஓகேயா? அவங்க என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அது இல்லாமல் இந்த வீடியோவை பார்க்குறவங்க கமெண்டில் அவங்களுடைய ஃபோன் நம்பரை கண்டிப்பாக கொடுங்க. நானே கொண்டு வந்து கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜித்தாவில் உள்ளவங்க மட்டும்தான், அதை குறிப்பாக சொல்லிடுறேன். ஒரு ஆள் திருப்பி துபாயிலேருந்து அடிச்சுட்டு கேட்கும், எங்க துபாய்க்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களான்னு கேட்கும். ஓகேயா? இன்ஷால்லா வாய்ப்புகள் இருந்தால் துபாய் என்ன எல்லா இடத்துக்கும் நம்ம கொண்டு போய் கொடுப்போம், ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ வந்து இந்த ஊறுகாயினுடைய இது வந்து எச்சி ஊறுது போ. ஜித்தாவில் வாழும் சொந்தங்களுக்காக மட்டும்தான் இன்ஷால்லா. ஓகேயா? இப்போவே என்ன அப்படி மிதக்க ஆரம்பிச்சு பாருங்க. க்ளோஸ்அப்பில் காட்டுறேன் பாருங்க. ஒரு சொன்ன ரெண்டு நிமிஷம் இருக்கும். முடிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு பார்க்குறேன். அப்படி எண்ணெய் அப்படி சுற்றியில் வந்து நிற்கிது பாருங்க. இப்போவே எப்படின்னா நாளைக்கு என்ன எல்லாமே இருக்கும் பாருங்க. ரெண்டு நாள் சென்று காட்டுறேன். அன்புறவுகளே, நம்மளுடைய ஊறுகாப்பை தம் போட்டாச்சு. தெரியுது பாருங்க, தெரியுதா? இன்னும் மூணு நாள் சென்று தம்மை உடைப்போம். தம்மை உடைக்கையில் வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். வாங்க இப்போ நம்ம வேலையை போய் பார்ப்போம். டியூட்டி வந்துடுச்சு, அல்ஹம்துலில்லாஹ், கிளம்பிட்டோம்.
Three days later.
நம்ம ஊறுகாய் ஊற வச்சு மூணு நாளாச்சு. இந்த ஊறுகாயை இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். ஊறுகாய் ரெடியாக இருக்குது. இப்போ ஊறுகாயை நம்ம மூணு நாளைக்கு அப்புறம் எடுத்து கிண்ட போகிறோம். இப்போ இப்போ நம்ம திறந்து பார்க்க போகிறோம். மாஷல்லா, சும்மா தக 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 தகன்னு அப்படித்தான் இருக்குது ஊறுகாய். ஆ, ஒரு சில்வர் கரண்டி ஒன்று எடுத்திருக்கோம். ஓகேயா? இந்த க இந்த க சில்வர் கரண்டி நல்லா தொடச்சி எடுத்திருக்கோம். எண்ணெய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஊறுகாய்க்கு மேலே இருக்கும். ஓகேயா? இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாது. நம்ம இப்போ ஊறுகாயை அப்படி மெது மெதுவாக கிண்டி விடுவோம்.
வா, ஒரு மாதிரியா மணக்குதே. இதெல்லாம் கொட்டை தெரியுதா? ஊறுகாய் ரெடியான நிலமையில இருக்குது. கலரு மாறிடுச்சு. இப்போ மசாலா பூரா கீழே உட்காந்துருக்கு, எண்ணெய் பூரா மேலே உட்காந்துருக்கு. இப்போ கீழே உள்ளது மேலேயும் மேலே உள்ளது கீழேயும் இப்போ நம்ம மாற்றி கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்படி கிண்டி விட்டோம்னா ரொம்ப எல்லாத்துக்கும் ஈவனாக அந்த ஆயில் கிடைக்கும். வா, என்ன கலரு! சாப்பிட்ற லெவலுக்கு வந்துருச்சு. இப்போ சாப்பிடலாம், தப்பு இல்லை. ஆனால் இது வந்து எப்போ சாப்பிடணும்னா இன்னொரு பத்து பாஞ்சு நாள் ஆகும். ஒரு மாதத்துக்கு அப்புறம் இதனுடைய டேஸ்ட் முழுமையாக இருக்கும். மாங்காய் ஊறுகாய் மக்களுக்காக ரெடி ஆயிடுச்சு. ஓகேயா? இந்த ஊறுகாயை ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் தான் நம்ம மக்களுக்காக கொடுக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஓகேயா? இது இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டு. இந்த வீடியோ இதோட முடிச்சிடும். இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் நம்மளுடைய இந்த வீடியோ பார்த்துட்டு யார் யாருக்கெல்லாம் இந்த ஊறுகாய் வேணுமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபோன் நம்பர் கொடுங்க, அவங்களுக்கு நானே கொண்டு வந்து கொடுக்குறேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்து பத்து நாள் சென்று இந்த ஊறுகாய் திரும்பவும் இந்த ஊறுகாயினுடைய எப்படி பேக் பண்ணுறோம், யாருக்கெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறோம், யாரெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு அடுத்து பத்து ப பத்து பன்னெண்டு நாள் சென்று வரக்கூடிய வீடியோவில் நம்ம உங்களுக்கு தெளிவாக காட்டுறோம். ஓகேயா? பாய். இப்படி வாப்பாடெல்லாம் நல்லா சுத்தமாக தொடச்சி விட்டு இப்போ நம்ம திருப்பி மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஓகேயா? இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி அப்பப்போ தேவைப்படுறப்ப எடுத்து கிண்டிக்குவோம். ஆனால் பத்து நாள் சென்றதுக்கப்புறம் தான் இதை நம்ம கொடுக்க போகிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. <laughs> மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.